கிருஷ்ணகிரி தீயணைப்பு அலுவலகம் முன்பு கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக புதர்பட்டிய நிலையில் காணப்படும் வாகனங்களை அகற்ற மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கிருஷ்ணகிரி நகரின் மையப்பகுதியான பெங்களூர் சாலையில் வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் கோட்டாட்சியர் அலுவலகம், ஊராட்சி ஒன்றிய அலுவலகம், சட்டமன்ற அலுவலகம், வேளாண்மை விரிவாக்க மையம், மாவட்ட கருவூலம், கிளைச்சிறை சாலை உள்ளிட்ட பல அலுவலகங்கள் இயங்கி வருகின்றது. இந்த வளாகத்தில் பல்வேறு வழக்குகளில் பறிமுதல் செய்யப்பட்ட கார்கள், டாரஸ் லாரிகள் மட்டுமின்றி ஏராளமான வாகனங்கள் நிறுத்தப்பட்டிருப்பதால் அலுவலகங்களுக்குள் வரும் பொதுமக்கள் தாங்கள் கார்கள் மற்றும் இருசக்கர வாகனங்களை தீயணைப்பு நிலையம் பகுதியில் ஆங்காங்கே நிறுத்தி செல்வதால் அவசர சேவைக்காக தீயணைப்பு வாகனங்கள் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் பல்வேறு குற்ற வழக்குகளில் சிக்கியுள்ள கனர வாகனங்களும் அதே பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதால் அவசர காலங்களில் தீயணைப்பு வாகனம் விரைவாக வெளியேற முடியாத இந்த நிலையில் உள்ள தீயணைப்பு வாகனம் விரைவாக செல்ல முடியாததால் தீ விபத்துகள் அதிகம் சேதம் ஏற்படுகிறது. எனவே நிறுத்தப்பட்டுள்ள வாகனங்களில் கொடி செடிகள் படர்ந்து புதர் மண்டியாக நிலையில் காணப்படுவதால் விஷப்பாம்புகள் மற்றும் விஷப்பூச்சிகளும் அதிகரித்துள்ளது. சில நேரத்தில் விஷத்தன்மை கொண்ட நாகப்பாம்பு, கட்டுவிரியான் உள்ளிட்ட பல்வேறு வகையான ஊர்வன பூச்சிகளும் அலுவலகங்களுக்குள் புகுந்து விடுவதால் அரசு ஊழியர்களும் அச்சத்தில் உள்ளனர். மேலும் குற்ற வழக்குகளில் சிக்கி நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள கனர வாகனங்களால் பொதுமக்களுக்கு பெரும் இலட்சமாக உள்ளது. இந்த வாகனங்களை செடி கொடிகள் சூழ்ந்து புதர்மண்டியான நிலையில் இருப்பதால் விஷம் பாம்புகள் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. வட்டாட்சியர், கோட்டாட்சியர் உள்ளிட்ட அனைத்து அரசு அலுவலகங்கள் உள்ளிட்ட பல்வேறு அலுவலகங்களுக்கு வரும் பொதுமக்கள் மட்டுமின்றி தீயணைப்பு வீரர்களும் பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். எனவே மாவட்ட ஆட்சியர் திருமதி கே.எம். சராயு அவர்கள் உரிய நடவடிக்கை எடுத்து கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரே இடத்தில் உள்ள இந்த கனர வாகனங்களை பல்வேறு இடத்திற்கு மாற்ற முன்வர வேண்டும் என இப்பகுதியில் உள்ள பொது கழிப்பிடம் வசதியும் ஏற்படுத்தி தர வேண்டும் எனவும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அலுவலகத்தை பார்த்தீங்கன்னாக்கா வளாகம் இங்க பாருங்க, RTO office, taluka office, BDO office, தீயணைப்பு அலுவலகம், சட்டமன்ற உறுப்பினருடைய அலுவலகம் போன்ற அலுவலகம்லாம் இருக்குது இங்க. அதே போல கிளை சிறைச்சாலை இருக்கு. இங்க பாருங்க, குற்ற செயலில் ஈடுபட்ட மணல் கடத்தல், கிரானைட் கடத்தல் போன்ற லாரிகளை இங்க பிடிச்சாங்க. பல வருஷமா சார், பல வருஷமா இங்க கிடக்குது. டயரு கீரு எல்லாம் நாசம் ஆயிடுச்சு, கொடிலாம் வளர்ந்துருக்குது. இதுல பாத்தீங்கன்னாக்கா விஷப்பூச்சிகள், பாம்பு, மிகப்பெரிய கொடிய பாம்பு இல்ல நாகப்பாம்பு, எல்லா பாம்பும் இங்க வருது. இங்க இருக்கிற அலுவலகத்துல போயிடுது. பொதுமக்கள்லாம் பயப்படுறாங்க, இந்த அலுவலகத்துக்கு வர்றதுக்கே பயப்படுறாங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் இங்க வராங்க, பயந்து பயந்து வராங்க. தவிர மக்கள் வந்து கஷ்டப்படுறாங்க. பல முறை நாங்க சொல்லியிருக்கோம், மாவட்ட ஆட்சியருக்கும் மாவட்ட நிர்வாகத்துக்கும் நாங்க சொல்றோம், இந்த லாரியெல்லாம் கடத்தி வேற எங்காவது கொண்டு போங்க. புறம்போக்கு லேண்டு நிறைய இருக்குது, அங்க இதெல்லாம் எடுத்துட்டு போய் அங்க போட்டுட்டு இது நல்லா சுத்தப்படுத்தி செடி கொடி நெட்டு தூய்மைப்படுத்திடவும். குறிப்பாக இத்தனை அலுவலகம் இருக்கு, இங்க வந்து பொதுமக்களுக்கு பொது கழிப்பிட வசதி இல்லை, கஷ்டப்படுறாங்க. ஆக நல்ல நவீனப்படுத்தி மரம் செடியெல்லாம் வச்சு அங்க பாத்ரூம் கட்டி பொதுமக்களுக்கு நவீன முறையில பாத்ரூம் கட்டி இங்க செயல்படுத்திட நான் சமூக ஆர்வலர் என்ற மூலமாகவும் நான் கேட்டுக்கிறேன். அதே போல சட்டமன்றம் அலுவலகம் இருக்குது. அதே போல பாத்தீங்கன்னாக்கா தீயணைப்பு அலுவலகம், தீயணைப்பு ஏதாவது விபத்து ஏற்பட்டு தீ விபத்து ஏற்பட்டா உடனே அந்த வண்டி போறதுக்கு வழி இல்லை, எல்லாம் இந்த லாரி நிறுத்திருக்கிறான், எல்லாம் கஷ்டப்படுறாங்க. ஆகவே பொதுமக்கள் நலன் கருதி உடனடியாக மேற்கண்ட இந்த லாரிகளை உடனடியாக அப்புறப்படுத்திட நான் சமூக ஆர்வலர் என்ற மூலமாக நான் மாவட்ட நிர்வாகத்தை நான் கேட்டுக்கிறேன்.